இந்த அரிசிய கடல் ஷோ வந்து நம்ம இங்க பண்றோம் அது பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபாரின் கேர்ள்ஸ் அந்த மாதிரி தான் வந்து அந்த பண்ணக்கூடியது அது வேலூர்ல பண்றோம் அது மட்டும் இல்லாமல் லண்டன் பிரிச்சு அமைஞ்சர்ஸ் கேமு அது எல்லாமே ஏற்பாடு பண்ணியிருக்கோம் அது இல்லாமல் ஸ்மோகல்டு ஹாரர் ஹவுஸு அப்புறமா பால்பட்டி கேமு அது இல்லாமல் குழந்தைகளுக்கு உள்ளாடக்கூடிய ஜாயிண்ட் பில்லு பிரேக் டான்ஸு ட்ராகன் போஸ்டர் அது எல்லாமே அரேஞ்ச் பண்ணியிருக்கோம் அது மட்டும் இல்லாமல் பொதுமக்கள் அவங்களுக்கு வந்து கரெக்டாக ஒரு பார்க்கிங் பண்ணி ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கிற மாதிரி ஒரு பத்தாயிரமும் பதினஞ்சாயிரம் பேரும் வந்தால் கூட இந்த இடத்துல எந்த விதமான டிராஃபிக் ஜாம் ஆகாமல் எல்லா பேருமே ரிலாக்ஸாக என்ஜாய் பண்ணுற அளவுக்கு நம்ம இங்கே ஏற்பாடு பண்ணியிருக்கோம் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டிக்கெட் பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸ் டிக்கெட் வந்து நம்ம எல்லாத்துக்குமே சேர்த்து அதாவது லண்டன் பிரிச்சு அவேஞ்சர்ஸ் அது எல்லாத்துக்கும் சேர்த்து எழுபது ரூபா டிக்கெட் நம்ம அரேஞ்ச் பண்ணியிருக்கோம் சேர்த்து எடுக்கும் சேர்த்து எடுக்கும்போது அதுக்கு நூறுரூவா டிக்கெட் வரும் ஹண்ட்ரட் ருபீஸ் டிக்கெட் வரும் மெரிமேட் ஷோ மட்டும் இந்த ஒரு பிளைட் இஷ்யூ இருக்கனால அது வந்து வர வரக்கூடிய புதன் வியாழன் கிழமை மெர்மேட் ஷோ தொடங்கும் அதாவது இந்த கடல் கண்ணி கடல் கண்ணின்ற ஷோ வர புதன்கிழமை வந்து அது தொடங்கும் இப்போ நார்மலாக தான் இன்னிக்கிறது நம்ம ஓபன் பண்ணியாச்சு இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த லண்டன் பிரிட்ஜு அவைஸ் அதெல்லாம் நீங்கள் கண்டு ரூபா ரெண்டு ஆப்ஷன்லாம் அதிகமாக இருக்கேன் சார் அது ஜூன் ஒன்பது வரைக்கும்

அந்த விஆர் கேம்ஸு இந்த தேர்ட்டி சிக்ஸ் கேம்ஸ் சொல்லிட்டு அதெல்லாம் நிறையா பண்ணியிருக்கோம் வந்து பார்த்தா அவங்களுக்கு ஒரு கம்ஃபர்டபுளாக இருக்கும் அதுக்குள்ளே தனித்திரா டிக்கெட் இல்லை அது அதுக்கெல்லாம் என்ன டிக்கெட் அதெல்லாம் வந்து உள்ள எல்லாமே நம்ம வந்து பார்க்கறோம் டைமிங் என்ன சார் ஈவினிங் வந்து நாலுலேருந்து பத்து மணி வரைக்கும் வச்சுருக்கோம் என்னன்னு கேட்டிங்கன்னா வெயில் ஜாஸ்தி இருக்கிறனால இப்போ மறுபடியும் ஒரு அஞ்சு மணிலேருந்து பத்து மணிக்காக பிளான் பண்ணி வச்சுருக்கோம் நாலு மணிக்கு நம்ம ரெடி பண்ணிவிட்டோம் வெயில் ஜாஸ்தியாக இருக்கிறனால மக்கள் வர்றதுக்கு கொஞ்சம் இதாக இருக்கனால அஞ்சுலேருந்து நைட்டு பத்து மணி வரைக்கும் பிளான் பண்ணிருக்கோம் முப்போ இருபது ஸ்டால்கள் அமைச்சிருக்கேன் ஸ்டால்கள் பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது ஸ்டால் வரைக்கும் அமைச்சு அமைச்சிருக்கோம் அது கார் ஷோரூமு பைக் ஷோரூமு அதுக்கப்புறமா வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருட்களும் சரி டாய்ஸ் ஐட்டம் ரெடி பண்ணியிருக்கோம் டார்லிங்குடைய எலக்ட்ரானிக் ஐட்டம் ஒரு பெரிய ஷோருமே நம்ம இங்கே பண்ணியிருக்கோம் அதே இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஃபுட் பெஸ்ட்னு சொல்லிவிட்டு வீக்லி மூணு டைம் மூணு நாள் நடக்கும் வெள்ளி சனி ஞாயிறு சொல்லிவிட்டு அதாவது அந்த டெண்டி அப்புறம் இதெல்லாம் நம்ம எல்லாம் பார்த்துருப்போம் அது இல்லாமல் கொஞ்சம் நல்லா ஸ்பெஷலான நைட்டு அதெல்லாம் வந்து வெள்ளி சனி ஞாயிறு மூணு நாள் பண்ணியிருக்கோம் பாதுகாப்பு ஏற்பாடு பாதுகாப்பு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு செக்யூரிட்டி வரைக்கும் அரேஞ்ச் பண்ணியிருக்கோம் அதே மாதிரி காரு பைக்கு அதாவது உள்ள கிரவுண்டுக்குள்ளே ஒரு பதினஞ்சாயிரம் பேர் வந்தாலும் சரி அதுக்கு உண்டான கெப்பாசிட்டியை நம்ம ஏற்பாடு பண்ணியிருக்கோம் முறைப்படியாக போலீஸ் அவங்கள்டையும் தகவல் எல்லாத்தையும் பண்ணியாச்சு அவங்களும் அதுக்கு ஒத்துழைப்பு தரேஞ்சு பண்ணியிருக்காங்க டிராஃபிக்லேயும் எல்லா பெர்மிஷன் நம்ம வாங்கியாச்சு அவங்களும் முழு ஒத்துழைப்பு தரையிட்ருக்காங்க ரைடு ரைடு பார்த்தீங்கன்னா ஒரு சில்ட்ரன்ஸுக்குன்னு சொல்லிட்டு தனியாக ஒரு இருந்துச்சு அங்கே வைஃப் இருக்குது பெரிய உள்ளாடுறதுக்கு சேர்த்து மொத்தமாக ஒரு இருபது ரைடு மேலே இங்கே இருக்குது எல்லாம் ரெட் ஜாயிண்ட் விலேஜ் ரைட் டான்ஸ் எல்லாமே நல்லா சேஃப்டி டைம் பிளான் பண்ணி கரெக்டாக வச்சுருக்கோம் இந்த சம்மர் சீசனில் அந்த சீசனுக்கு எல்லாம் வரக்கூடியது வாட்டர் ஃபெசிலிட்டியெலாம் எல்லாம் வச்சிருக்கோம்ண்ணே வாட்டர் ஃபெசிலிட்டி எல்லாமே வச்சுருக்கோம் பாத்ரூம் ஃபெசிலிட்டி வச்சுருக்கோம் செக்யூரிட்டி ஃபெசிலிட்டி எல்லாமே இருக்கணும் எந்த குறையுமே இருக்காது அந்த அளவுக்கு கொஞ்சம் நல்லபடியாக பண்ணியிருந்தோம் ஆ நம்ம வந்து சென்னையில் வந்து பிஎஸ் அமேஸ்மெண்ட் நம்ம தான் அந்த கவர்மெண்ட்டுடைய எக்சிப்சை நம்ம தான் பண்ணியிருந்தோம் கடந்த ஒரு மூணு மாதம் அது எழுபது எண்பது நாள் நடக்கக்கூடிய போட்டிக்காட்சி பிஎஸ் அமேஸ்மெண்ட் என்டர்டெயின்மெண்டு சீவுத்தி சென்னை ஐலாண்டு கிரவுண்டில் இப்போ தான் அது கொடுத்த ஜனவரி டிசம்பர் ஆறு லாஸ்ட் ஆரம்பித்து மார்ச் இருபத்தி மூணு வரைக்கும் நம்ம தான் பண்ணோம் கவர்மெண்ட் கேம்பு அது நம்ம தான் எல்லாமே பண்ணுறது சரணா